Ramanathapuram அருகே குளிக்கச் சென்ற இடத்தில் நீரில் மூழ்கி தத்தளித்த மகளை காப்பாற்ற சென்ற தாயும் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Ramanathapuram மாவட்டம் திருவாடானை அருகே azhagamadai கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜாராம். இவர் பெங்களூரில் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். தற்போது தொடர் விடுமுறையின் காரணமாக குடும்பத்தோடு சொந்த ஊரான azhagamadai கிராமத்திற்கு வந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை கோவிலுக்கு செல்வதற்காக ராஜாராமின் மனைவி ராஜேஸ்வரி மற்றும் மகள் ஹஞ்சிதா இருவரும் அருகிலுள்ள கம்மாய்க்கு குளிக்கச் சென்றுள்ளனர். அங்கு குளித்துக் கொண்டிருந்த போது மகள் ஹஞ்சிதா ஆழமான பகுதிக்கு சென்றதால் நீரில் மூழ்கி தத்தளித்த நிலையில் அதனை கண்ட தாய் ராஜேஸ்வரி தனது மகளை காப்பாற்ற முயன்றுள்ளார். ஆனால் நீரில் மூழ்கி மூச்சு திணறி இருவரும் பலியாகியுள்ளனர். குளிக்கச் சென்ற மருமகள் மற்றும் பேத்தி ஆகிய இருவரையும் நீண்ட நேரமாக காணாத நிலையில் மாமனார் சீனி குளத்துக்கு வந்துள்ளார். அங்கு இருவரும் நீரில் மூழ்கி இறந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் திருவாடானை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளார். தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் இருவரின் சடலத்தையும் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து இருவரின் சடலங்களும் உடற்கூராய்வுக்காக திருவாடானை அரசு தாலுகா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்த தாய் மற்றும் மகள் குளிக்கச் சென்று நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் azhagamadai கிராம மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.